எடுத்தவதான் என்ன வித்த வட்டி கண்டு கடனுக்கு தான் என்ன வித்த வட்டி புட்டா மனசு பித்தாச்சு மனசு பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா அலை போலவே விளையாடுதே சுகம் நூறா நூறு நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுதான் விளங்க வாழணும். வனத்தில் ஒரு ஜோடி குயில் போல காலம் காலம் காலங்காலமாக காலம் காதலுக்கு நாங்கள் அர்ப்பணம். காளிதாசன் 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 தாசன் கவிதை நீ கவிதை கவிதை பாடு குயிலே குயிலே இனி வசந்தமே இளமை ராகம் இளமை இளமை ஏதோ இனிமை ஏதோ ஏதோ காலேஜ் டீனேஜ் பெண்கள் எல்லாருக்கும் என் மீது கண்கள் இளமை இளமை நிறைந்த உலகம் இதுக்கு இதில் எனக்கு காண அழிவ இருக்கு காலம் இருக்கு காலம் இருக்கு கண்ணீர் மன்னார் கணவனே அழலாமா கண்ணீர் ஆமா நீராய் நான் இருக்க நீராய் நீ இருக்க தானே எந்த பொன் வசந்தான பொன் பொன்மகள் வந்தாள் ஒரு கோடி தந்த மேலே வாசம் கொஞ்சம் வீணாக மலர் கொஞ்சம் என்னோடு என்னை என்னை தாலாட்ட வருவாளோ வருவாளோ நெஞ்சில் பூ மஞ்சம் தருவாளோ ஆளோ தங்க தேராட்டம் வருவா பாலுலையே மாற்றம் தருவா தத்தளிக்கும் மனமே சமயங்கும் மௌனகீ மன்மத கடலில் கடலோரம் வாங்கிய காத்து அக இருந்தது நேற்று நேற்று பூத்தாலே ரோஜா மட்டு கூடாத ரோசா தட்டு கூடாத குமரி சட்டு குமரி பெண்ணின் உள்ளத்திலே இருக்க நான் வர வேண்டும் குடியிரு நான் நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் ஏழைகள் வேலை நடநாட்டம் இருள்ளவரே எங்கு துன்பமில்லை கண்ணீர் கடலிலே மாட்டார் அவர் கண்ணில் ஒரு தான் ஒரு நான் ஆணையிட்டால் அது அது நடந்த நட நடந்தால் வாழி காவேரி செழிக்க நன்மையெல்லாம் இருக்க நடந்த வாழி காவேரி.